இரண்டாம் அத்தியாயம், தலைநகரம். கோட்டை மதிலை சேர்ந்தாற்போல் நூறு அடி அகலம் உள்ள ஒரு அகழி காணப்பட்டது. குனிஞ்சு பார்த்தோன்னா அது கிடுகிடு பள்ளமா இருந்துச்சு. அதுல உள்ள தண்ணி கருப்பு கலர்ல தெரியுது. நம்ம புத்த பிக்ஷுவும் பரஞ்சோதியும் வந்த ராஜ பாதை வந்து அகழிக்கு பக்கத்துல ரெண்டா பிரியுது. ஒன்று வலது புறமா போகுது, இன்னொன்று இடது புறமா போகுது. அங்கு சாலையில வந்த வண்டிகளும் மக்களும் அவங்க அவங்களுக்கு எந்தெந்த பக்கத்துல போகணுமோ அந்தந்த பக்கத்துல போறாங்க. கொஞ்சம் பேர் இடது பக்கமா போறாங்க, கொஞ்சம் பேர் வலது பக்கமா போறாங்க. அகழியின் மேல்புறத்துல ஒரு குறுகிய மரப்பாலம் காணப்பட்டது. அது கோட்டை வாசல் வரைக்கும் போகுது. புத்த துறவி பரஞ்சோதியை கையை காட்டிட்டு என்ன பண்றாரு, அந்த பாலத்து மேல நடக்கிறாரு. பரஞ்சோதியும் அவருக்கு பின்னாடியே போறான். பரஞ்சோதி வழக்கம் போல சந்தேகம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். புத்த துறவிட்ட கேட்கிறான், இது என்ன பாலம் ரொம்ப சின்னதா இருக்க, கோட்டைக்குள்ள வண்டிகளும் வாகனங்களும் எப்படி போகும் சுவாமி அப்படின்னு கேட்கிறான். உடனே துறவி சொல்றாரு, இந்த வாசல் வழியாக போக முடியாது. வடக்கு வாசலிலும் கிழக்கு வாசலிலும் பெரிய பெரிய பாலங்கள் இருக்கின்றன, அதுல யானைகள் கூட போகலாம் அப்படின்னு சொல்றாரு. பாலத்தை தாண்டி ரெண்டு பேருமே கோட்டை வாசலுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. அங்க ஒரு சேமக்கலை கட்டி தொங்குது. அது பக்கத்துல ஒரு கட்டையும் கிடக்குது. துறவி என்ன பண்றாரு, அந்த கட்டையை எடுத்து சேமக்கலத்துல ஒரு தட்டு தட்டுறாரு. கோட்டை மதில் மேலே இருந்து சத்தம் கேட்குது, யார் அங்கே அப்படின்னு. உடனே துறவி இங்கேருந்து சொல்றாரு, மருதப்பா நான் தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்கேருந்து அந்த மருதப்பன் அப்படிங்கிற மனுஷன் வந்து சத்தம் கொடுக்குறான். சாமி நீங்களா, இருங்க சாமி இந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், கீழே வந்து அந்த கதவை திறக்கிறான். ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் உள்ள போக முடியும். அந்த அளவுக்கு ஒரு சின்ன துவாரம் தான் அங்கே திறக்கப்படுகின்றது. புத்த சன்னியாசி என்ன பண்றாரு, அந்த துவாரத்து வழியா உள்ள போயிட்டு பரஞ்சோதியவும் கையை பிடிச்சி உள்ள கூப்பிட்டுக்கிட்டாரு. மறுபடி துவாரம் அங்கே அடைக்கப்பட்டது. பரஞ்சோதி உள்ள போன உடனே அப்படியே அந்த நகரை பார்க்கான். இந்த பட்டிக்காட்டான் யானையை பார்த்த மாதிரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பார்க்கறான். ஏன்னா அவன் இதுக்கு முன்னுக்கூட்டி இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான நகரத்தை அவன் பார்த்ததே கிடையாதான். அதனால அது அப்படியே நாலா பக்கத்துலையும் அந்த சின்ன பையன் என்ன பண்றான், பதினெட்டு வயது வாலிபன் என்ன பண்றான், சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கிறான். இந்த புத்த சன்னியாசி என்ன பண்றாரு, மருதப்பனை கேட்கிறாரு, ஏன் நகரில் ஏன் கலகலப்பு குறைவாக இருக்கிறது மருதப்பா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன விஷயம், சீக்கிரமே கோட்டை கதவை சாத்திட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நன்றாக தெரியவில்லை சுவாமி, இன்று காலையிலிருந்து நகரம் ஒரே கோலாகலமாய் தான் இருந்தது. ஆனா அப்படின்னு ஆரம்பிக்கான். அதுக்குள்ள புத்த பிக்ஷு என்ன சொல்றாரு, கோலாகலத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஏன் சாமி, உங்களுக்கு தெரியாதா? சிவகாமி அம்மையின் நடனம் இன்னைக்கு சக்கரவர்த்தியின் சபையில் அரங்கேறுவதாக இருந்தது, அதனால்தான் ஜனங்களுக்கு அவ்வளவு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்றான். எந்த சிவகாமி அம்மை? சன்னியாசி கேட்கிறார். வேறு யார், ஆயனரின் மகள் சிவகாமி தான் அப்படின்னு மருதப்பன் சொல்றான். இதுவரை பேச்ச கவனிக்காம அப்படியே நகரெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்த பரஞ்சோதி சட்டுன்னு திரும்பி கேட்கான், யாரு, ஆயன சிப்பியாரா அப்படின்னு கேட்கிறான். அந்தால மருதப்பன் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி அப்படி பார்த்துட்டு அடிகள்கிட்ட கேட்கிறான், இந்த குழந்தை யாரு அப்படின்னு கேட்கிறான். இவன் என் சிஷ்யன், நீ மேலே சொல்லு, சிவகாமி அம்மையின் நடனம் அரங்கேறுவதாக இருந்தது, பிறகு என்ன அப்படின்னு கேட்கிறார். சபை கூடி அரங்கேற்றம் நடந்து கொண்டிருந்ததாம். பாதி நடந்து கொண்டிருந்த போதே யாரோ தூதுவர்கள் சக்கரவர்த்தியை அவசர செய்தியுடன் சந்தித்தார்களாம். சக்கரவர்த்தி சபையிலிருந்து எந்திரிச்சு போயிட்டாராம், திரும்ப சபைக்கு வரவே இல்லையாம். ஆனா அவர் போய் கொஞ்ச நேரத்திலேயே குமார சக்கரவர்த்தியும் மந்திரிகளும் போயிட்டாங்களாம். அதனால நாட்டியம் பாதியிலேயே நின்னுட்டான் சாமி. அதுக்கப்புறம் சூரியன் அஸ்தமிக்க கூடிய நேரத்துல கோட்டை கதவுகளை அடைக்கும்படி எனக்கு கட்டளை வந்தது. அவ்வளவுதான் சாமி எனக்கு தெரியும், வேற ஒன்றும் எனக்கு தெரியாது சாமி. ஏன் சாமி, ஏதாச்சும் யுத்தம் வருமா என்ன? ஆனால் காஞ்சி சக்கரவர்த்தியுடன் யுத்தம் செய்யக்கூடிய அரசன் இந்த பூமண்டலத்திலேயே இப்போது கிடையாதே என்றான் மருதப்பன். அப்படி சொல்லக்கூடாது மருதப்பா. இன்றைக்கு மணிமகுடம் தரித்து மன்னாதி மன்னர்களாய் இருப்பவர்கள் நாளைக்கு. ஆனால் அதை பற்றியெல்லாம் நாம் ஏன் பேச வேண்டும்? உன் மகன் சௌக்கியமாக இருக்கிறானா என்றார் சந்நியாசி. தங்கள் கிருபை சுவாமி, சௌக்கியமாக இருக்கிறான் என்றான் மருதப்பன். ஒரு சமயம் மருதப்பனோட பையனை பாம்பு கடிச்சு அவன் பொழைக்கிறதே கஷ்டம்னு இருந்தப்ப நம்ம புத்த துறவிதான் என்ன பண்றாரு, மணிமந்திர ஔஷதங்களினால் அந்த பிள்ளைய குணப்படுத்துறாரு. அதனால அந்த மருதப்பனுக்கு புத்த துறவி மேல ஒரு பெரிய மரியாதை. என்னால் ஒன்றுமில்லை மருதப்பா, எல்லாம் புத்த பகவானின் கருணை, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புத்த துறவி நடந்தார். பரஞ்சோதியும் அவருடன் நடந்தான். அடிகளே, கோட்டை கதவை சாத்தும்படி கட்டளை பிறந்திருக்கும் போது உங்களை மட்டும் காவலன் எப்படி உள்ளே விட்டான்? மறுபடி கேள்வி. எல்லாம் இந்த காவி துணியின் மகிமைதான் என்றார் புத்த துறவி. ஓஹோ, பல்லவ ராஜ்யத்தில் காவி துணிக்கு அவ்வளவு கௌரவமா? ஆனால் சமணர்கள் மட்டும் ஏன் அப்படின்னு அந்த வினா தொக்கி நிக்கிது அங்க. சமணர்கள் ராஜ்ய விஷயங்களில் தலையிட்டார்கள். நாங்கள் அந்த வழிக்கே போவதில்லை. ராஜவம்சத்தினரின் முகத்தை கூட பார்ப்பதில்லை என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். போகட்டும், உன்னுடைய உத்தேசம் என்ன? நீ என்னுடன் பௌத்த விகாரத்துக்கு வரப்போகிறாயா அப்படின்னு சன்னியாசி கேட்கிறாரு.
இல்லை சுவாமி, நாவுக்கரசர் மடத்துக்கே நான் போய்விடுகிறேன். வேறு எங்கேயும் தங்க வேண்டாம் என்று என் தாயாரின் கட்டளை. அப்படியானால் இந்த இடத்தில் நாம் பிரிய வேண்டியதுதான் பரஞ்சோதி, நீ போய் வா அப்படின்னு சன்னியாசி சொல்றாரு. சுவாமி, நாவுக்கரசர் மடம் எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும் அப்படின்னு பரஞ்சோதி கேட்கிறான். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது, அதோ பார் கோயில் விமானத்தை அப்படின்னு சொல்லி புத்த துறவி காட்டுறாரு. பரஞ்சோதி பார்க்கறான். ரொம்ப தூரம் தள்ளி ஆனா நிறைய கோயில் விமானங்கள் தெரியுது. அவன் உடனே புத்த துறவிட்ட சொல்றான், எங்க பார்த்தாலும் விமானமயமாகவே காணப்படுகின்றதே, இதில் நீங்கள் எதை சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்ட உடனே புத்த துறவி சொல்றாரு, இல்லப்பா, இங்கேருந்து அடையாளம் சொல்றது ரொம்ப கஷ்டம். இந்த வீதியில நீ நேரா போ, ஏகாம்பரர் கோயிலுக்கு வழிய அங்கங்க விசாரிச்சுக்கோ. கோயில் சந்நிதியில் வாகீசர் மடம் இருக்கிறது. ஜாக்கிரதை தம்பி, காலம் விபரீதமாகி கொண்டு இருக்கிறது, பார்த்து போ அப்படின்னு புத்த துறவி அவன்கிட்ட சொல்லிட்டு வேறொரு வழியா அவர் கிளம்பி போயிடுறாரு. பரஞ்சோதி என்ன பண்றான், நேரே புத்த துறவி காட்டிய வழியா போயிட்டு பக்கத்துல இருக்கிற மக்கள்கிட்டலாம் என்ன செஞ்சுக்கிட்டான், விசாரிச்சு போய்கிட்டே இருக்கிறான். பரஞ்சோதி காஞ்சியில் வாகீசர் மடத்தை அடைந்தானா? நாளை காண்போம்.